பேலியோ எடுக்கும் பொழுது புரோட்டீன் சாப்பிட்றோம், அதனால் நம்ம கிட்னியோடைய வடிகட்டும் திறன் குறையும் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க. இதுக்கு நம்ம இந்த கிட்னியுடைய வடிகட்டும் திறன் அப்படின்றத என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா எஸ்டிமேட்டட் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் ஃபார்மில் இஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லி உங்களோட பிளட் வேல்யூவில் போட்டிருக்கோம். நாம் இரத்த அளவுகளில் பார்த்தீங்கன்னா சில பரிசோதனைகளில் இந்த அளவுகள் அதிகமாக இருந்ததுன்னா அதை நம்ம கவனிக்கணும், ஆபத்துன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இஜிஎஃப்ஆர் அப்படின்ற அளவுகள் தொண்ணூறுக்கு கீழே குறைய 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 நம்மளுடைய கிட்னியுடைய வடிகட்டும் திறன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இதோடைய அளவுகள் கம்மியாக கம்மியாக தான் நமக்கு சிக்கல்கள் அதிகம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ப்ராசஸில் நம்ம கிட்னியுடைய கிளாமருலி அப்படின்ற அடிப்படை யூனிட்கள் அளவுகள் பெருசாகிட்டே இருக்கு. மாதிரி ப்ராசஸை, அதாவது இந்த கிளாமருலி பெருசாகிற ப்ராசஸை ஹைப்பர் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆரோக்கியமான கிட்னி தன்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளாமருலி அளவுகளையும் ஃபில்ட்ரேஷன் தியரியையும் அதுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ மாற்றி அமைச்சுக்கணும். இது தானாகவே இந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கிறத adaptive changes of the kidney அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக இல்லை கிட்னியில் நடக்கிறது தான். ஒரு சில கண்டிஷனில் இந்த அடாப்டிவ் சேஞ்சஸில் அந்த ஜிஎஃப்ஆர் அப்படின்றது அளவுகள் குறைய ஆரம்பிக்கும். மேலும் ஒரு சில கண்டிஷனில் அந்த ஜிஎஃப்ஆர் அதிகமாகும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் கிட்னியை தானம் பண்ணவங்களுக்கும், அதாவது ஒரு கிட்னியை தானம் பண்ணிடுறாங்க, இன்னொரு கிட்னியை கொடுத்து இது வேலை செய்யுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அடாப்டிவ் சேஞ்சஸ் நடந்து இந்த ஜிஎஃப்ஆர் லெவல்கள் அதிகமாக காமிக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கும் கிட்னியை தானம் பண்ணவங்களுக்கும் உள்ள இந்த ஜிஎஃப்ஆர் அளவுகள் ஏறுறதை பற்றியோ குறையிறதை பற்றியோ நம்ம உடனடியாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை அந்த தகுந்த மகு மருத்துவர் பார்த்து முடிவு பண்ணிப்பார், அது எதனால் நடக்குது அப்படின்னு. அது கிட்னி பாதிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த கிட்னி ஃபில்ட்ரேஷன் ரேட்டை புரதம் பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி உங்கள் கிட்னியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் போய் நீங்கள் அதிகமான புரதம் எடுக்கும் பொழுது இந்த ஃபில்ட்ரேஷன் ரேட்டு பாதிப்பு அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சரியான ஒரு கிட்னி, ஆரோக்கியமான ஒரு கிட்னி இருக்குது அப்படின்னு இருக்கும்போது நாம் உணவில் நமக்கு தேவையான அளவு புரோட்டீன் எடுக்கும் பொழுது அதனால் இந்த கிட்னியுடைய ஃபில்ட்ரேஷன் ரேட் எந்த பாதிப்பும் அடைகிறது கிடையாது. பொதுவாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மாவு சத்து, அதிக சர்க்கரை இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அதனால் ஏற்படுற சர்க்கரை வியாதினாலேயோ அதனால் ஏற்படுற டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற ஒரு கண்டிஷன், அதையும் தாண்டி வர்றது தான் டயபெட்டிக் நெஃப்ரோபதி. இந்த டயபெட்டிக் நியூரோபதி எப்படி நரம்புகளை பாதிக்குதோ அதே மாதிரி டயபெட்டிக் நெஃப்ரோபதி நேரடியாக நம்மளுடைய கிட்னியை பாதிக்கும். இந்த மாதிரி டயபெட்டிக் நெஃப்ரோபதி வந்தவங்களுக்கு டெஃபினட்டாக கிட்னி ஃபில்ட்ரேஷன் ரேட்டு குறைய ஆரம்பிக்கும். அதாவது அதில் பாதிப்புகள் ஆரம்பிக்கும். டயபெட்டிக் நெஃப்ரோபதி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சரியான உணவு முறையை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கிட்னி ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்றது பார்த்திங்கன்னா புரதம் எடுக்கிறதுனால வருது அப்படின்றதுக்கு எந்த விதமான ஆராய்ச்சியும் கிடையாது. நாம் பேலியோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட டயபெட்டிக் நெஃப்ரோபதியில் இருக்கிறவங்களுக்கு சரியான உணவு முறை கொடுக்கும்போது அவங்க அதிலிருந்து அழகாக வெளியில் வந்து கிட்னி கிட்னியோடைய ஃபில்ட்ரேஷன் ரேட்டும் சரியாகிறத பார்க்க முடியுது. ஸோ இதன் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா நம்மளுடைய கிட்னி ஃபில்ட்ரேஷன் ரேட் பாதிப்படைகிறதுக்கு முதல் காரணம் டயபெட்டிஸ் தான். இதை தாண்டி வேறு சில காரணங்களும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு தடவை கிட்னி வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு டயாலிசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் தான் ஒரே வழி. அதையும் தாண்டி கிட்னியை மாற்றணும், கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்றது நீங்கள் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த சூழ்நிலை வராமல் தடுக்கணும் அப்படின்னா நாம் ஒரு சரியான உணவு முறையில் இருக்கணும். டயபெட்டிக்கை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். டயபெட்டிக்கை கண்ட்ரோலில் வச்சுக்க தவறிட்டாலே நம்ம கிட்னிக்கு பாதிப்பு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கும் புரத உணவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ சர்க்கரை வியாதியிலிருந்து வெளியில் வந்து நம்ம கிட்னியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லப்படுற உணவு முறையில் ஒரு முக்கியமான உணவு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேலியோ உணவு முறை தான்.